T N R Lakshmi videos YouTube channel and Lakshmi studios. உங்கள் இனிமையான தருணங்களை அழகான புகைப்படங்களாக மாற்றிட உங்கள் ஊரில் நடைபெறும் கோவில் திருவிழாக்கள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளை நமது சேனலில் ஒளிபரப்ப உங்கள் கோவில் வில்லிசை கதைகளை ஆடியோவாக பதிவு செய்ய தொடர்பு கொள்ளவும் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்டுடியோ, மேலதேவநல்லூர், களக்காடு, திருநெல்வேலி மாவட்டம். Cell nine three double four double two double five zero two.
ஆளேளங்குமி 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 ஆளேளோ
ஆரேலங்குமி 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 ஆரேலோ
ஆளேளங்குமி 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 ஆளேளோ.
ஆரேலங்குமி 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 ஆரேலோ
ஆ கும்மிய தோழி பெண்ணே பரானந்த கும்மிய தோழி பெண்ணே,
ஆரேலங்குமி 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 ஆரேலோ.
ஏ கும்மிய தோழி பெண்ணே நாங்கள் இசைந்த கும்மிய ஞான பெண்ணே.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதானே தன்னினம் தன்னானே.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி ஒரு குலவை போட்டு கும்மி அடி
கும்மி அடி பண்ண கும்மி அடி ஒரு கொலவை போட்டு கும்மி அடி.
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்ல குணஞ்சி வளைஞ்சி கும்மி அடி
தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தன்னினம் தன்னானே
கும்மி அடி பெண்ணே கும்மி அடி எங்க சின்ன மாளுக்கு கும்மி அடி.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தனதான தன்னினம் தன்னானே.
நீங்க கும்மி அடி பெண்ணே கும்மி அடி உச்சினி மாகாளிக்கு கும்மி அடி.
ஆரேலங்குமி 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 ஆரேலோ.
வெண்கல பொம்ப முழங்கி வர ரெண்டு வேதாள பூதமும் ஆடி வர
கும்மி அடி பண்ண கும்மி அடி ஒரு குனிஞ்சு வளைஞ்சு கும்மி அடி.
வேத புகழ் பெற்ற சின்ன மாலை வேண்டி கும்மி அடிங்களம்மா.
ஆரேலங்குமி ஆரேலங்குமி
கால பைரவன் ஆடி வர நல்ல கணியங்குத்துமை பாடி வர
பாடி வர வைரவ ஆடி வர கனியங்குத்துமே பாடி வர.
கால பைரவன் ஆடி வர எங்க கணியங்குத்துமை பாடி வர
கால பைரவன் ஆடி வர நல்ல கனியங்குத்துமே பாடி வர.
ஓடி வருகிற உச்சி மாகாளிக்கு வசந்த கும்மி அடிங்களம்மா.
ஆரேலங்குமி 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 ஆரேலோ.
தாய முளை போட வேணும் என்று முளை போட வேணும் என்று முகூர்த்தமிட்டா சின்னமாளோ அங்க முகூர்த்தமிட்டா சின்னமாளோ.
முளை போட வேணும் என்று முளை போட வேணும் என்று மூர்த்தமிட்டா சின்னம்மாளோ மூர்த்தமிட்டா சின்னம்மாளோ.
இது மாசி நல்ல மாதத்தில
மாசி நல்ல மாதத்தில
அழகான செவ்வாயில
அழகான செவ்வாயில
நீராடி நிதங்குளித்து நீலவர்ண பட்டு உடுத்தி மஞ்ச முக்கி துயில் உடுத்தி அவ மணுக்களையும் வரவழைப்பா.
நீராடி நிலம் குளித்து நீலவல்ல பட்டு உடுத்தி மஞ்ச முக்கிய துயில் உடுத்தி மனுக்களையோ வரவழைப்பா.
அம்மா நாற்காலி மேலிருந்து நாள் குறித்தா சின்னமாளும் அவ முக்காலி மேலிருந்து முகூர்த்தமிட்டா சின்னமாளும் நல்ல முளை போடுதற்கு சமுசாரி தொழு துறந்து சம்பாவைக்கே ரெண்டு எடுத்தோம் ஆட்டார் தோளு துறந்து ஆட்டெருவு அள்ளி வந்தோம்.
நாற்காலி மேலே இருந்து நாள் குறித்தா சின்னம்மாளோ முக்காலி மேலே இருந்து முகூர்த்தமிட்டா சின்னம்மாளோ. நல்ல மழை போடுவதற்கு சமசாரி தொழு துறந்து சம்பாவைக்கே ரெண்டு எடுத்தோம். ஆட்டார் தோள் தூரந்து ஆட்டருவு அள்ளி வந்தோம்.
அங்க மாட்டார் தோளு துறந்து மாட்டெருவு அள்ளி வந்தோம்.
ஆட்டார் தோளு தூரந்து ஆட்டருவு அள்ளி வந்தோம்.
குழவனாறு சொல்லையில நாங்க குடத்து ஓடு ரெண்டு எடுத்தோம்.
குழவனாறு சொல்லையிலே குளத்து ஓடு ரெண்டு எடுத்தோம்.
அம்மா வட்ட வட்ட ஓடு எடுத்தோம்.
வட்ட வட்ட ஓடு எடுத்தோம்.
இஷ்டமுள்ள விதைகள் போட
இஷ்டமுள்ள விதைகள் போல வண்ண கொட்டா என்ன கொட்டா வகை வகையா நாறு கொட்டா
வண்ண கொட்டா சின்ன கொட்டா வகை வகையா நாறு கொட்டா நாறு கொட்டாங்கையில் எடுத்து நவதானிய கடை திறந்து நல்ல விதை வாங்க போறோம்.
நாறு கொட்டா கையில எடுத்து கடையறிய கடை திறந்து நல்ல விதை வாங்க போறோம்.
காண விதை எடுத்து வந்தோம்.
காண விதை எடுத்து வந்தோம்.
கணபதிய பாடி வந்தோம்.
கணபதிய பாடி வந்தோம்.
காண விதை காவலுக்கு ஐயா கணபதியே உன்கிருப.
காண விதை காவலுக்கு கணபதியே உன்கிருவ.
கடுகு விதை எடுத்து வந்தோம்.
கடுகு விதை எடுத்து வந்தோம்.
எங்க காளியம்மனை பாடி வந்தோம்.
காளியம்மனை பாடி வந்தோம்.
அந்த காளியம்மா பேரை சொல்லி நாங்க கடுகு விதை போட போறோம்.
காளியம்மா பேரை சொல்லி கடுகு விதை போட போறோம்.
அந்த கடுகு விதை காவலுக்கு காளியம்மா உன்கிருபை.
கடுகு விதை காவலுக்கு காளியம்மா உன் கிருப.
சோழ விதை எடுத்து வந்தோம்.
சோழ விதை எடுத்து வந்தோம்.
சொக்க நாட்டிய பாடி வந்தோம்.
சொக்க நாச்சிய பாடி வந்தோம்.
அம்மா சொக்க நாட்டி பேரை சொல்லி சோழ விதை போட போறோம்.
சொக்க நாச்சி பேரை சொல்லி சோழ விதை போட போறோம்.
சோழ விதை காவலுக்கு சொக்க நாட்டி உன்கிருபை.
சோழ விதை காவலுக்கு சொக்க நாச்சி உன் கிருப.
எள்ளு விதை எடுத்து வந்தோம்.
நெல்லு விதை எடுத்து வந்தோம்.
அம்மா ஈஸ்வரியால பாடி வந்தோம்.
ஈஸ்வரிய வாடி வந்தோம்.
எங்க ஈஸ்வரியா பேரை சொல்லி எள்ளு விதை போட போறோம்.
ஈஸ்வரியால் வேற சொல்லி எள்ளு விதை போட போறோம்.
எள்ளு விதை காவலுக்கு ஈஸ்வரியே உன்கிருபை.
எள்ளு விதை காவலுக்கு ஈஸ்வரிய உன் கிருப.
சோழ விதை எடுத்து வந்தோம்.
சோழ விதை எடுத்து வந்தோம்.
சொக்க நாட்டிய பாடி வந்தோம்.
சொக்க நாச்சிய பாடி வந்தோம்.
அகத்தி விதை எடுத்து வந்தோம்.
அகத்தி விதை எடுத்து வந்தோம்.
எங்க அலங்காரிய பாடி வந்தோம்.
இந்த அலங்காரிய பாடி வந்தோம்.
இந்த அலங்காரி பேரை சொல்லி அகத்தி விதை போட போறோம்.
அலங்காரி பேரை சொல்லி அவத்தி விதை போட போறோம்.
அகத்தி விதை காவலுக்கு அலங்காரி உன்கிருபை.
அவத்தி விதை காவலுக்கு அலங்காரி உங்கிருவு.
துவர விதை எடுத்து வந்தோம்.
துவர விதை எடுத்து வந்தோம்.
துர்க்கையம்மனை பாடி வந்தோம்.
துர்க்கையம்மனை பாடி வந்தோம்.
துர்க்கையம்மா பேரை சொல்லி துவர விதை போட போறோம்.
துர்க்கையம்மா பேரை சொல்லி துவர விதை போட போறோம்.
துவர விதை காவலுக்கு துர்க்கையம்மா உன்கிருபை.
துவர விதை காவலுக்கு துர்க்கையம்மா உன்கிருவு.
அஞ்சு விதை எடுத்து வந்தோம்.
அஞ்சு விதை எடுத்து வந்தோம்.
அட்டேகாளிய பாடி வந்தோம்.
அட்டேகாளிய பாடி வந்தோம்.
அம்மா அட்டேகாளி பேரை சொல்லி அஞ்சு விதை போட போறோம்.
அட்டேகாளி பேரை சொல்லி அஞ்சு விதை போட போறோம்.
அஞ்சு விதை காவலுக்கு அட்டேகாளி உன்கிருபை.
அஞ்சு விதை காவலுக்கு அட்டகாளி உன்கிருவு.
பத்து விதை எடுத்து வந்தோம்.
பத்து விதை எடுத்து வந்தோம்.
பத்திரகாளிய பாடி வந்தோம்.
பத்திரகாளிய பாடி வந்தோம்.
பத்திரகாளி பேரை சொல்லி பத்து விதை போட போறோம்.
பத்திரகாளி பேரை சொல்லி பத்து வித போட போறோம்.
பத்து விதை காவலுக்கு பத்திரகாளி உன்கிருபை, அம்மா பத்திரகாளி உன்கிருபை.
பத்து வித காவலுக்கு பத்தரகாளி உங்கீருவ பத்தரகாளி உங்கீருவ போடுங்கம்மா ஒரு குலவ
நீங்க போடுங்கம்மா ஒரு குலவை, பொன்னான வாய் திறந்து முளை போட்ட மக்கள் எல்லாம் முக்காலும் மூணு தரும்.
பொன்னான வாயிருந்து முளை போட்ட மக்கள் எல்லாம் முக்காலே மூணு தரும்.
முத குலவை போடுங்கம்மா தாயை இன்னும் ஒரு குலவை இருகரையும் பெருகி வர.
முத கொலவை போடுங்கம்மா இன்னும் ஒரு கொலவை இருகரையும் பெருகி வர.
ஒன்னாந்தேதி ஒன்னா நாலு ஓரலை கொண்டுட்ட மாறி முளை.
ஒன்னாம் தேதி ஒன்னா நாள் ஓரலை கொண்டிச்ச மாறி போல.
ஒன்னாந்தேதி ஒன்னா நாலு ஓரலை கொண்டுட்ட மாறி முளை.
ஒன்னாம் தேதி ஒன்னா நாள் ஓரலை கொண்டிச்ச மாறி போல.
ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாலு ரெண்டலை கொண்டுட்ட மாறி மோளை.
ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாள் ரெண்டலை கொண்டிச்ச மாறி போல.
மூணாம் தேதி மூணா நாலு முத்து குளிச்சிட்ட மாறி மோளை.
மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து கொளிச்சிச்ச மாறி போல.
மூணாம் தேதி மூணா நாலு முத்து குளிச்சிட்ட மாறி மோளை.
மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து கொளிச்சிச்ச மாறி போல.
நாலாம் தேதி நாலா நாலு நையாண்டி போட்டுட்ட மாறி மோளை.
நாலாம் தேதி நாலாம் நாள் நையாண்டி போட்டுச்ச மாறி போல.
நாலாம் தேதி நாலா நாலு நையாண்டி போட்டுட்ட மாறி மோளை.
நாலாம் தேதி நாலாம் நாள் நையாண்டி போட்டுச்ச மாறி போல.
அஞ்சாம் தேதி அஞ்சா நாலு அஞ்சலை கொண்டுட்ட மாறி மோளை.
அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாள் அஞ்சலை கொண்டுச்ச மாறி போல.
ஆறாம் தேதி ஆறாம் நாலு ஆட்டங்கள் போட்டுட்ட மாறி மோளே.
ஆறாம் தேதி ஆறாம் நாள் ஆட்டங்கள் போட்டுச்ச மாறி போல.
ஆறாம் தேதி ஆறாம் நாலு ஆட்டங்கள் போட்டுட்ட மாறி மோளே.
ஆறாம் தேதி ஆறாம் நாள் ஆட்டங்கள் போட்டுச்ச மாறி போல.
ஏழாம் தேதி ஏழாம் நாலு ஏழலை கொண்டுட்ட மாறி மோளே.
ஏழாம் தேதி ஏழாம் நாள் ஏழலை கொண்டிச்ச மாறி போல.
ஏழாம் தேதி ஏழாம் நாலு ஏழலை கொண்டுட்ட மாறி மோளே.
ஏழாம் தேதி ஏழாம் நாள் ஏழலை கொண்டிச்ச மாறி போல.
எட்டாம் தேதி எட்டாம் நாலு எட்டி படந்துட்ட மாறி மோளே.
எட்டாம் தேதி எட்டாம் நாள் எட்டி பணந்துச்ச மாறி போல.
எட்டாம் தேதி எட்டாம் நாலு எட்டி படந்துட்ட மாறி மோளே.
எட்டாம் தேதி எட்டாம் நாள் எட்டி பணந்துச்ச மாறி போல.
ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் நாள் ஓடி படந்துட்ட மாறி மோளே.
ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் நாள் ஓடி பணந்துச்ச மாறி போல.
ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் நாள் ஓடி படந்துட்ட மாறி மோளே.
ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் நாள் ஓடி பணந்துச்ச மாறி போல.
பத்தாம் தேதி பத்தாம் நாள் பால பெருகிட்ட மாறி மோளே.
பத்தாம் தேதி பத்தாம் நாள் பால பெருகிச்ச மாறி போல.
பத்தாம் தேதி பத்தாம் நாள் பால பெருகிட்ட மாறி மோளே.
பத்தாம் தேதி பத்தாம் நாள் பால பெருகிச்ச மாறி போல.
ஏம்மா போடுங்கம்மா ஒரு குலவே, தாய போடுங்கம்மா ஒரு குலவை, உங்க பொன்னான மணிக்குலவே அங்கே முக்கா முக்கா மூணு தருவேன்.
போடுங்கம்மா ஒரு கொலவை, போடுங்கம்மா ஒரு கொலவை, பொன்னான மணி கொலவை, முக்கா முக்கா மூணு தரும்
நீங்க முத குலவை போடுங்கம்மா அங்கே சின்னம்மா வாசலில எம்மா முளை போட்ட பெண்கள் எல்லாம் தாயை இன்னும் ஒரு குலவை எங்க இருகரையும் பெருகி வர அம்மா மலடி மூளை தோழைத்த அவ மைந்தனையும் பெற்றெடுத்த அங்க இருசி மூளை தோழைத்தாள் அவ இந்திரனை பெற்றெடுத்தாள்.
முத கொலவை போடுங்கம்மா. சின்னம்மா வாசலில முளை போட்ட பெண்கள் எல்லாம் இன்னும் ஒரு கோலவே இருகரையும் பெருகி வர மலடி மூளை ஜெயித்தார் மைந்தனையும் பெற்றெடுத்தார் இறுதி மூளை தொழித்தார் இந்திரனை பெற்றெடுத்தார் மணவாள பெண்களுக்கு
அந்த மணமாக பெண்களுக்கு அவ மாலை எடுத்து கொடுப்பாளா.
மாலை எடுத்து கொடுப்பாளா.
எங்க தாயான சின்னம்மாளோ நீங்க போடுங்கம்மா கொலவசத்தோ, அம்மா போடுங்கம்மா கொலவசத்தோ, தாய பொண்ணான வாய் திறந்து
தாயான சின்னம்மாளோ போடுங்கம்மா கோலவசத்தோ போடுங்கம்மா கோலவசத்தோ பொன்னான வாயிறந்து.
கொலவை போடுங்க.